ஹலோ எவ்ரிவன், தமிழ்நாடு ஆசிரியர் தகுதி தேர்வு சிலபஸ் கேட்டிருந்தீங்க. ச நிறைய பேர் வந்து psychology-க்கு. இதில் வந்து பார்த்தோன்னா சைல்டு டெவலப்மெண்ட் அண்ட் பெடகாஜின்னு கொடுத்து relevant to the age group of six to eleven years அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. இது பேப்பர் ஒன்றுக்கான சிலபஸ். இதுக்கு நிறைய மெட்டீரியல்ஸ் இருக்குது. இப்போ இருந்தாலுமே ஒரு கம்பேரிசன் ஒன்று பார்த்துடலாம். இப்போது ஏன்னா இந்த கற்கும் குழந்தை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புக்கு வந்து எல்லாருக்குமே ஈஸியாக கிடைக்கிற மாதிரி இருக்குது. இவங்க என்ன கொடுத்துருக்குறாங்களோ அது அப்படியே அந்த புக்கில் இருக்குது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பார்ட் ஏல என்ன கொடுத்துருக்குறாங்க? Unit one, the children's profile at the beginning of primary education, physical and காக்னேட்டிவ்னு இருக்குது. இப்போ என் கையில் அந்த புக் இருக்குது பாருங்கள், கற்கும் குழந்தை. இது வந்து டோட்டலாக இரநூத்தி இருபத்தி ரெண்டு பேஜஸ் இருக்குது இந்த புக்கு. அந்த டாபிக் ஒன்று தான் இதில் வந்து லெசன் ஒன். ஒரு சேஞ்சஸ் கூட இல்லை. நீங்கள் இந்த புக்கு ஃபுல்லாக படித்தாலே போதும். தொடக்க கல்வியின் ஆரம்பத்தில் குழந்தையின் பண்புகள் உடல் மற்றும் அறிதல் திறன் சார்ந்தவைன்னு இருக்கா? அதில் வர அந்த பாயிண்ட்ஸ் எல்லாமே இதில் இருக்குது. இப்போ பாருங்கள், நம்பர் யூன் அலகு ரெண்டு, தொடக்க கல்வியின் ஆரம்பத்தில் குழந்தையின் பண்புகள் சமூகம் மற்றும் மனவெழுச்சி சார்ந்தவைன்னு இருக்கா? சிலபஸில் பார்க்கலாமா? Lesson two, the children's profile at the beginning of primary education, social and emotional, same. இப்போ மூணாவது லெசன் பார்க்கலாமா? Physical and intellectual development during primary school years six to ten years இருக்கா? இந்த புக்லேயும் மூணாவது லெசன் அதே தான். உடல் மற்றும் அறிவு வளர்ச்சி தொடக்கப்பள்ளி ஆறு முதல் பத்து வயது வரை. அதே மாதிரி அலகு நாலு பாருங்கள், ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பாடம் இருக்குது. ஃபுல்லாக அவங்க என்ன சிலபஸ் பேப்பர் ஒன்றுக்கு அங்கே கொடுத்துருக்காங்களோ இந்த புக்கில் இருக்கிறது தான் அங்கே கொடுத்துருக்குறாங்க. ஃபுல்லாக கவர் ஆயிடுச்சு. ஸோ இந்த ஒரு புக்கு நீங்கள் psychology-க்கு படித்தாலே ரொம்ப உபயோகமாக இருக்கும். இதுவே போதும். எனக்கு புக் எடுத்து லெசன் வைஸ் படிக்க முடியாது அப்படின்றவங்க மட்டும் கொஷின் ஆன்சர் பேசிஸில் ரிவை ரிவைஸ் பண்ணிக்கலாம், படிச்சுக்கலாம்.